இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மத்திய தலைமை கணக்கு தணிக்கையார், அதாவது CAG, comptroller and auditing general of India. இவர் வந்து என்னன்னு சொல்கிறாங்கன்னா, நம்ம டேக்ஸ் எல்லாம் கட்டுறவங்க இல்லையா, அப்படி இப்போ வசூலிக்கப்பட்ட வரி எல்லாம் சேர்ந்த கவர்மெண்ட்டோட மொத்த காசு, அதாவது மொத்த பணத்தோட பாதுகாவலன், பொது பணத்தின் பாதுகாவலன் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இந்த CAG யை பற்றி வந்து நம்ம இந்திய அரசியலமைப்பில் பகுதி 5ல் வந்து சொல்லப்பட்டிருக்கு. விதி 148லேருந்து 151 வரைக்கும் இந்த CAG பற்றி சொல்கிறது. 148வது விதி என்னன்னு பார்க்கும்போது CAG யோட பதவி, அதாவது அவரை நியமனம் பண்ணுறதும் அவர் பதவி விலகம் பண்ணுறதும் பற்றி வந்து இந்த 148 விதியில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. 149ல் CAG யோட அதிகாரம், அவரோட பணிகள், அவரோட கடமை, இதையெல்லாம் வந்து 149வது விதி வந்து சொல்லுது. 150 வந்து கணக்கு அமைவு முறை பற்றி சொல்லுது. அடுத்து 151 வந்து தணிக்கை அறிக்கை, அதாவது இந்த CAG யோட ஆடிட்டிங் ரிப்போர்ட் பற்றி சொல்கிறது தான் இந்த 151வது விதி. இது வந்து இந்த நம்மளுடைய இந்திய நாட்டோட ஒட்டுமொத்த நிதி அமைப்பு மேலே ஆடிட்டிங் செய்கிறது தான் இவரோட முக்கிய வேலை. CAG யோட நியமனம், இவரை CAG யை நியமனம் செய்கிறது யார் அப்படின்னு, பதவி நியமனம் பண்ணுறது யாருன்னு பார்க்கும்போது குடியரசுத் தலைவரால் தான் இவர் நியமனம் செய்யப்படுறாரு. பிரதமரோட பரிந்துரையின் பேரில் இந்த CAG குடியரசுத் தலைவரால் நியமனம் செய்யப்படுறாரு. இந்த CAG யோட பதவிக்காலம்னு பார்க்கும்போது 6 ஆண்டுகள் அல்லது 65 வயசு வரை. அடுத்து இவரோட ஊதியம், சேலரி வந்து உச்சநீதிமன்ற நீதிபதிக்கோட அவரோட இணையாக வந்து இவர் சேலரி வாங்குவார். இப்போ இந்த CAG வந்து பதவி விலகணும் அப்படின்னு நினச்சிட்டாருன்னா இவர் இந்த பதவி விலகல் கடிதத்தை வந்துட்டு குடியரசுத் தலைவர்கிட்ட கொடுப்பாரு. அந்த குடியரசுத் தலைவர் தான் இவரை பதவி நீக்கமும் செய்வார். இந்த CAG வந்து இந்த பாராளுமன்றத்தில் இருக்க எந்த அமைச்சர்களாலும் பாராளுமன்றத்தில் வந்துட்டு பிரதிநிதித்துவம் படுத்த முடியாது. தொகுப்பு நிதி, அதாவது கன்சாலிடேட்டட் ஃபண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க, CFI. தொகுப்பு நிதி அப்படின்னா என்னென்னா, நம்ம கட்டுறோம் டேக்ஸு, கவர்மெண்ட்டுக்கு எந்தெந்த வகையிலெல்லாம் பணம் போகுதோ அந்த எல்லா வருவாயும், அந்த டேக்ஸு, அப்புறம் இந்த இதர வருவாய்கள், கவர்மெண்ட் ஃபேக்ட்ரியிலேருந்தெல்லாம் வருதுல்ல, அந்த மாதிரியான கவர்மெண்ட்டுக்கு போகிற அத்தனை பணத்தையும் இந்த கன்சாலிடேட் பண்ணி சொல்கிறது தான் இந்த தொகுப்பு நிதி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தொகுப்பு நிதியிலேருந்து தான் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் நிதி ஒதுக்கீடு பண்ணுறாங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு மாநிலத்தில் வந்து வெள்ளம் பாதிக்கப்பட்டாலோ அதுக்கெல்லாம் வந்து நிதி ஒதுக்கீடு வந்துட்டு இந்த தொகுப்பு நிதியிலிருந்து தான் பண்ணுறாங்க. இந்த CAG யோட ஊதியம் கூட இந்த தொகுப்பு நிதியிலிருந்து தான் வழங்கப்படுது. தணிக்கை அறிக்கை சட்டம் வந்துட்டு 1971 வந்துட்டு உருவாக்குனாங்க. இதை வந்து 1976 இதை சட்ட திருத்தமும் பண்ணியிருக்காங்க. இந்த CAG யோட பணிகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ ஒரு பணிக்காக வந்துட்டு இவ்வளோ அமௌண்ட்டுன்னு ஒதுக்கிட்டாங்க அப்படின்னா அதுக்கான ரெசிப்ட் இருக்கும் இல்லையா, அந்த ரெசிப்டையும் செலவுகளையும் ஆடிட்டிங் செய்கிறது தான் இவருடைய முக்கிய வேலை. அடுத்தது அனைத்து அமைப்பு அதிகாரிகளும் மத்திய மாநில வருவாயிலிருந்து கணிசமாக நிதி அளிச்சிருக்காங்களா அப்படின்னு பார்ப்பார். அடுத்து இவர் அரசு நிறுவனங்கள் பிற நிறுவனங்களையும் ஆடிட்டிங் செய்கிறாரு.
பிற நிறுவனங்களில் வந்துட்டு ப்ரைவேட்டாக ஆடிட்டிங் பண்ணுறவங்களும் இருக்காங்க. இவரோட பணி என்னென்னு பார்க்கணும்னா அறிக்கை சமர்ப்பித்தல், அதாவது ஆடிட்டிங் ரிப்போர்ட்டை வந்து சமர்ப்பிப்பார். மத்திய அரசாக இருந்தால், அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக இருந்தால் அந்த அறிக்கையை யார்கிட்ட சமர்ப்பிப்பார் அப்படின்னா குடியரசுத் தலைவர்கிட்ட சமர்ப்பிப்பார். அதோட விதி வந்துட்டு 151(1). அதாவது இவரோட ரிப்போர்ட் வந்துட்டு 151 பற்றி தான் அறிக்கையை பற்றி விதி சொல்லுதுன்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? அதில் இந்த மத்திய தணிக்கை அறிக்கையை வந்து 151(1)ன்னு சொல்கிறோம். அதே ஸ்டேட் கவர்மெண்ட்டாக இருந்துச்சுன்னா இவர் வந்து இந்த ரிப்போர்ட்டை வந்து ஆளுநர்கிட்ட சமர்ப்பிப்பார். அதை வந்து அந்த விதி வந்து விதி 151(2). அடுத்து நிகர வருமானம் பற்றி இவர் சான்றளிப்பார். நிகர வருமானம் என்ன அப்படின்னா வரி வசூல் செய்யப்பட்ட வரி வசூல் அதில் மைனஸ் எவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதான் நிகர வருமானம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த CAG வந்து பாராளுமன்றத்தோட பொது கணக்கு குழுவின் வழிகாட்டியாகவும் நண்பராகவும் அதோட தத்துவ ஞானியாகவும் செயல்படுகிறார் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த CAG வந்து ரிப்போர்ட் வந்து சப்மிட் பண்ணுவாருன்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? இவர் 3 வகையான ரிப்போர்ட் வந்து சப்மிட் பண்ணுவார் குடியரசுத் தலைவர்கிட்ட. என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது ஒதுக்கீட்டு கணக்குகளின் தணிக்கை அறிக்கை, நிதி கணக்குகளின் தணிக்கை அறிக்கை, பொது வேலை தொடர்பான தணிக்கை அறிக்கை. இந்த 3 வகையான ரிப்போர்ட்டை வந்து குடியரசுத் தலைவர்கிட்ட சமர்ப்பிப்பார். 1976 பொது கணக்குத்துறையும் தணிக்கைத்துறையும் இது ரெண்டும் தனித்தனியாக பிரிக்கப்பட்டிருக்கு. பிரிக்கப்பட்டதுக்கப்புறம் தணிக்கைத்துறை வந்து CAGக்கு கீழே வந்து வருது. கணக்குத்துறை வந்து மத்திய நிதித்துறையின் கீழே வந்து செயல்பட்டுருக்கு. இந்த பொதுக்கணக்கு குழு, அதாவது பப்ளிக் அக்கவுண்ட் கமிட்டி அப்படின்னு சொல்கிறது வந்துட்டு இந்த குழுவில் எத்தனை பேர் இருப்பாங்கன்னா மக்களவையிலிருந்து 15 உறுப்பினர்களும் மாநிலங்களவையிலிருந்து 7 உறுப்பினர்களும் இருப்பாங்க. இதோட தலைவராக எதிர்க்கட்சி தலைவர் வந்து செயல்படுறாரு. தணிக்கை குழுவில் வந்து 1968 தான் இந்த தணிக்கை குழு வந்து தொடங்கப்படுது. நிர்வாக சீர்திருத்த ஆணையம் இதோட பரிந்துரைப்படி தான் இந்த தணிக்கை குழு வந்து 1968 தொடங்கப்படுது. இதில் வந்து தலைவர் ப்ளஸ் 2 உறுப்பினர்கள் வந்து இருப்பாங்க. CAGயில் வந்துட்டு இவங்க நியமனம் செய்யப்படுறாங்க. இந்தியாவோட முதல் CAG யார் அப்படின்னு பார்க்கும்போது வி. நரஹரி. இவர் தான் ஃபஸ்ட்டு இந்தியாவோட CAG. எப்போனா 1948லேருந்து 54 வரைக்கும் இவர் தான் இருந்திருக்காரு. இப்போ கரண்ட்டில் யார் இருக்கார் அப்படின்னு பார்க்கும்போது கிரீஷ் சந்திர முர்மு. இவர் வந்து எப்போ அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்கன்னா 8 ஆகஸ்ட் 2020லேருந்து இவர் தான் இருக்கார். இந்த இந்திய அரசியலமைப்பின் மிக முக்கியமான பதவி CAG அப்படின்னு வந்து அம்பேத்கர் சொல்லியிருக்காரு. இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட்.
Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.